ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு மகாகவி பாரதியார் கட்டிடம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான புதிய அலுவலகம் திறப்பு விழா மற்றும் உறுப்பினர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டு மாவட்டங்களில் கட்டுமான தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதமாக மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கட்டுமான தொழிலாளர்களின் வீட்டிற்கு சென்று அவர்களை நேரில் சந்தித்து சங்கத்தின் உறுப்பினர்களாக அவர்கள் இணைக்கப்பட்டு தமிழ்நாடு அரசு வழங்கப்பட்டு வரும் பல்வேறு சலுகைகளை அவர்களுக்கு பெற்றுத் தரப்படுகின்றன. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் முதல் முறையாக மகாகவி பாரதியார் கட்டிடம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான புதிய அலுவலகமானது திருவள்ளூர் அடுத்த சிறுவானூர் கண்டிகை பகுதியில் மாநில தலைவி தனலட்சுமி ரிப்பன் வெட்டி திறந்து உறுப்பினர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சிறுவானூர் கண்டிகை தங்கனூர் பகுதியில் ஆங்கில புத்தாண்டு சிறப்பு கொண்டாட்டம் மற்றும் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. அதில் கட்டுமான நலவாரியம் மூலமாக தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் குறித்து புதிதாக இணைந்துள்ள உறுப்பினர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. அதில் கல்வி உதவித்தொகை, பட்டப்படிப்பு, தொழில்நுட்ப படிப்பு, அரசு மருத்துவ படிப்பு, பெண் தொழிலாளர்களுக்கான மகப்பேறு உதவித்தொகை மற்றும் கட்டுமான தொழிலாளிகள் பணி செய்யும் போது பணியிடத்தில் விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்பட்டால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விபத்து ஊக்கத்தொகை என பல்வேறு நிதி உதவி திட்டங்கள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி மகளிருக்கான போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசுகள் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட திமுக மத்திய விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் சந்தோஷ்குமார், பூண்டி ஒன்றிய திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் வெங்கடேஷ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மருத்துவ அணியின் மாவட்ட அமைப்பாளர் பாலாஜி உட்பட சங்க உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் ஜி தனலட்சுமி நான். ஸோ தமிழகத்தில் உள்ள அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் எங்களது சங்கத்தின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் புல்லரம்பாக்கம் அடுத்து உள்ள தங்கானூர் கிளையில் இன்னைக்கு தொழிலாளர் நல வாரியத்தோடைய விழிப்புணர்வு கூட்டம் வந்து இங்க ஏற்படுத்தினோம். இங்க வந்து நூறுக்கும் மேற்பட்ட தினக்கூலி தொழிலாளர்கள் கலந்து கொண்டு வாரியத்தில் வழங்கக்கூடிய அனைத்து நலத்திட்டங்களையும் அவங்க அறிஞ்சிட்டு போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கும் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மாவட்டங்களில நம்ம சங்கம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்குது. இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்துல ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஒரு அலுவலக திறப்பு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி நடந்தது. ஸோ அலுவலக திறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அந்தந்த குக் கிராமங்களுக்கு நாங்க நேரடியாக சென்று அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், ஓட்டுநர்களை நாங்கள் கண்டறிந்து அவர்கள் வாரியத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த அந்தந்த கிராமத்தில் இணைந்த தொழிலாளர்கள் இங்க அலுவலகத்திற்கு நேராக வந்து அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு தொழிலாளர் துறை வழங்கக்கூடிய அனைத்து நலத்திட்டங்களும் அவங்க எளிமையாக பெறுவதற்காக அந்த எங்களோட அலுவலகத்தை வந்து திறந்து வைக்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்னைக்கு தங்கானூர் கிளையில் ஒரு தொழிலாளர் நல வாரியத்திற்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. வீடு கட்டும் தொழிலாளி வீடு வீதியில் உறங்குகிறான், அவர் அவங்க வந்து வீடு கட்டுற தொழிலாளர்கள் வீதியில் உறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்த தொழிலாளர்கள் தாங்களே வீடு கட்டுறதுக்கு அவங்களுக்கு சொந்தமா ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலே அவங்களே வீடு கட்டி கொடுறதுக்காக நாலு லட்சம் ரூபாய் இனாம் அந்த திட்டத்தை நம்ம தமிழக அரசு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கார். அதை தொடர்ந்து இன்னைக்கு பல கட்டுமான தொழிலாளர்கள் அவர்களே வந்து வீடு கட்டிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் அளித்த நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.